வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாமா அவர்களும் குரு வணக்கம் அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தம் எனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கூடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறன் உடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதல் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோ, பதமடைந்தோம் ஒன்றானோ பரமானந்தம். பதமடைந்தோம் ஒன்றானோ பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே.
இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷி அவர்கள் நான் யார் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதுல பல வினாக்கள் அவரை சிறு வயதில் அவர் சிந்தித்து பார்க்கும்பொழுது, நான் என்பது உடலா, உயிரா, இல்லை ஆன்மாவா? அப்படி தற்சோதனை செய்ய செய்ய சில விளக்கங்கள் அந்த அதனை இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. எந்த ஊர்ல ப பொருளை பார்த்தாலும் அது எப்படி வந்தது, எப்படி தோன்றியது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அது ஒரு காலத்தில் இறைநிலையாக அப்படின்னா எப்படின்னு சொன்னா, இறைநிலை தத்துவம் பற்றி நம்ம பார்க்கும் பொழுது எல்லாமே இந்த இல்லாத ஒன்று பே பேரி இந்த ச சிவநிலையிலிருந்து தான் எல்லா உயிரினங்களும் தோன்றியது. பஞ்சபூதங்கள் அப்புறம் உயிரினங்கள் அப்படின்ட்டு அந்த நாம் அதை தவம் செய்து செய்து அந்த உண்மையை அறிகின்றதே அதை தொடர்பு என்று மகரிஷி அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த சுத்த வெளியிலிருந்து தன்மாற்றம் பெற்று வந்ததே இந்த பிரபஞ்சங்கள், அந்த அண்டங்கள், நட்சத்திர கூட்டங்கள், பின்னர் அந்த உயிரினங்கள். இதுக்கப்புறம் என்ன அழகா சொல்றாங்கன்னா, இந்த உண்மையை அறிந்தவர்களே பெரிய. அதற்கு இதை நம்ம இன்னும் இன்னொரு ஒரு விளக்கமும் சொல்லுவாங்க, எப் எப்பொருளும் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதனில் உள்ள இறைநிலையை நாம் உணர வேண்டும். அதாவது எல்லா பொருளிலும் நாம் இறைவனாக இல்ல இறைநிலையை ஆக பார்த்தோமேயானால் நம்முடைய எண்ணம், சொல், செயல் சீர்மையாகும்.
கடைசியா எப்படி முடிக்கின்றாங்கன்னா, இந்த இறைநிலையை அந்த மறைப்பொருள், அதாவது இதை விளக்க வார்த்தைகள் இல்லாமல் முன்பு வாழ்ந்த சித்தர்கள் மகான்கள் சிரமப்படுத்தாங்க. ஆனால் அதை நாம் எளிய முறையில் உணர்வோமேயானால் அந்த நிலையை தன்னிலை விளக்கம் என்று கூறியுள்ளார்கள். நாம் இந்த மாதிரி நமக்கு நம் அறிவு தெளிவு பெற என்ன செய்ய வேண்டும் என்றால், நாள்தோறும் தவம் செய்வோம் செய்ய வேண்டும். தவம் செய்ய செய்ய நம்முடைய எண்ணங்கள் சீர்மையாகும், நம்முடைய சிந்திக்கும் ஆற்றல் பெருகும். தொடர்ந்து செய்ய செய்ய நமக்கு ஒரு பக்குவம் கிட்டும். அதற்கு அடுத்த நிலைதான் தன்னிலை உணர்தல், இறைநிலை உணர்தல். தொடர்ந்து தவம் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் மற்றும் பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாம் அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காண்ட நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றைத் தேர்ந்தெடுத்தல், வாழ்க வளமுடன். ரமையான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிருடல்களில், மனமாம் உயிருடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்கள் நம் அன்பு குடும்பம், அவர்தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர்பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.